அறிவோம் திருக்குறள். அதிகாரம் எண் 2, வான் சிறப்பு. குறள் எண் 19. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். சொல்லிலுள்ள பொருள்: தானம் பிறருக்கு நாம் தரும் நன்கொடை உதவி. தவம் பற்று நீங்கிய வழிபாடு. தங்கா இருக்காது. வியன் அகன்ற. வானம் மழை. குறள் விளக்கம்: மழை பெய்யாமல் நின்றுவிட்டால் பிறருக்கு நாம் செய்யும் உதவிகளும் தரும் நன்கொடைகளும் செய்யும் தவங்களும் இந்த அகன்ற உலகத்தில் இல்லாமல் போகும். தெரியவரும் கருத்து: மழை இல்லாமல் போனால் இவ்வுலகில் மக்களிடம் நிம்மதி என்பதும் வருமானம் என்பதும் இல்லாமல் போகும். தனக்கே எதுவும் இல்லை எனும்போது தானம் எப்படி செய்ய முடியும்? தவமும் செய்ய முடியாது. மீண்டும் குறள்: தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின்.